கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இன்னும் ஒரு மாதத்திற்குள் பிரவேசிக்க தேவன் செய்த கிருபைக்காக தேவனை நான் மனதார ஸ்தோத்திரிக்கின்றேன். உங்கள் வாழ்விலும் கடந்த மாதமெல்லாம் அதிசயமாய் உங்களை நடத்தி வந்த ஆண்டவர் இந்த புதிய மாதத்திலும் உங்களை அற்புதமாய் நடத்த உண்மையுள்ளவர். தேவன் நம்முடைய வாழ்வில் இழந்த எல்லாவற்றையும் திரும்ப தருகிற தேவன். இந்த மாதத்தில் கர்த்தர் நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் உங்களுக்கு திரும்ப தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அற்புதமாய் அவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்பதற்கு ஆண்டவருடைய வசனமும் ஆதாரமாயிருக்கிறது. ஒரு வேத வசனத்தை நான் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7வது வசனம். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும், லச்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும் என்று. அந்த ரெண்டத்தனையாய் பலன் என்ற வார்த்தையை ரெண்டு முறை பார்க்கிறோம். இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள் என்றும் அதே வசனம் சொல்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் ரெண்டத்தனையாய் திருப்பி தருகிற மாதம். ஆண்டவர் உங்களுக்கு இரட்டிப்பான சுதந்திரத்தை கொடுக்கிற மாதம். இந்த மாதம் எல்லாம் நீங்கள் வாயை திறந்து, தேவனே எனக்கு இரட்டிப்பான பலனை தருவீர், இரட்டிப்பான நன்மையை தருவீர், இரட்டிப்பான சுதந்திரத்தை தருவீர் என்று நீங்கள் விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் ரெண்டத்தனையான பலனை பெற்றுக்கொள்வீர்கள். வேதத்தில் 2 மடங்கு ஆசீர்வாதம் யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டது என்று நான் வாசித்து பார்த்த பொழுது பல இடங்களில் தேவனுடைய பிள்ளைகள் இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டதை நான் கண்டேன். ஒன்று, கர்ப்பம் திறந்து பிறக்கிற முதல் பேறு, அதாவது ஃபர்ஸ்ட் பார்ன், முதலாக பிறக்கிற பிள்ளைக்கு பழைய ஏற்பாட்டு கால பிரமாணத்தின்படி ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தை தகப்பன் கொடுக்க வேண்டுமா. இதற்கு சேஷ்ட புத்திர பாகம் என்றும் பெயர். எசேக்கியேல் 47:13 யோசேப்புக்கு ரெண்டத்தனையான ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டது. 1 சாமுவேல் 1:5 அன்னாளை எல்கானா மிகவும் நேசித்தபடினால் அவளுக்கு 2 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தான் என்று நாம் வாசிக்கிறோம். கர்த்தரும் உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். ஆகவே இந்த மாதத்தில் நீங்கள் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வீர்கள். தீர்க்கதரிசியாகிய எலிசா ரெண்டத்தனையான ஆவிக்குரிய வரங்களை கேட்டார், பெற்றுக்கொண்டார். யோபு என்ற பக்தன் இழந்து போன எல்லாவற்றையும் இரண்டத்தனையாய் திரும்ப பெற்றுக்கொண்டார். சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலும் தீர்க்கன் எழுதுகிறார், 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில், நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று எழுதியிருக்கிறார். பிரியமானவர்களே, நான் இந்த வசனத்தை விசுவாசிக்கிறேன். ஆண்டவர் கொடுத்தால் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார். விசுவாசிக்கிறீர்களா? வாலிபனை விசுவாசிக்கிறாயா? வாலிப மகளை விசுவாசிக்கிறாயா? உன் ஆண்டவர் உன்னை நேசிக்கிறபடினால், நீ அவரிடத்தில் விண்ணப்பம் செய்கிறபடினால், நீ இழந்து போன எல்லாவற்றையும் தேவன் இரட்டத்தனையாய் திரும்ப தருவார், நிச்சயமாகவே தருவார். இந்த வசனத்தில் மூன்று விதமான காரியங்களை ஆண்டவர் இரட்டிப்பாய் தருகிறாராம். ஒன்று, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும் என்று வசனம் சொல்லுகிறது. எப்பொழுது தேவ ஜனங்களின் வாழ்க்கையில் வெட்கம் உண்டாகும் தெரியுமா? அன்றைக்கு மிரியாம் குஷ்டரோகியாய் மாறிப்போன போது மோசே போய் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணுகிறார். அப்பொழுது தேவன் மோசேயை நோக்கி, ஒரு தகப்பன் காரி உமிழ்ந்தால் அந்த மகள் வெட்கத்தை அனுபவிக்க வேண்டாமா என்று சொல்லி தன் தண்டனையாக குஷ்டரோகத்தை கொடுத்ததை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். அது நிமித்தம் மீரியாமுக்கு வெட்கம், மோசேக்கு வெட்கம். ஆனால் அந்த வெட்கத்தை ஆண்டவர் மாற்றி போட்டார். மோசேயின் ஜெபத்தை கேட்டு அந்த வெட்கம் மாறியது. வேதத்தில் இன்னும் சில இடங்களில் தேவ ஜனங்கள் வெட்கத்தை அனுபவித்தார்கள். யுத்தத்தில் பொதுவாக ஜனங்கள் முறிந்து தங்கள் தேசத்திற்கு வரும் பொழுது வெட்கத்தோடு திருட்டளவாய் வருவார்களாம். ஏன் தெரியுமா? ஜனங்கள் எல்லாரும் எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள், நம்முடைய போர் வீரர்கள் போய் ஜெயித்து ஜெயத்தை கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்த்த பொழுது தோல்வியை தழுவி விட்டு திரும்ப வருகிற போர் வீரர்கள் வெட்கத்தோடு தேசத்திற்குள் நுழைவார்களாம். பிரியமானவர்களே, நீங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான தோல்விகள், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான சூழ்நிலைகளில் எல்லாவற்றையும் இழந்து வெட்கத்தோடு இருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறார், உன் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். வேதத்தில் தேவ ஜனங்கள் தாங்கள் பாவம் செய்து வெட்கம் அனுபவித்த பொழுது ஆண்டவரிடத்தில் ஜெபம் செய்தார்களாம். ரெண்டு வசனங்களை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். எஸ்ராவின் புத்தகம் 9ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். என் தேவனே, நான் என் முகத்தை என் தேவனாகி உமக்கு முன்பாக ஏறெடுக்க வெட்கி கலங்குகிறேன். எங்கள் அக்கிரமங்கள் எங்கள் தலைக்கு மேலாய் பெருகிற்று, எங்கள் குற்றம் வான பரியந்தம் வளர்ந்து போயிற்று. 7ஆம் வசனத்தின் பின்பகுதி, இந்நாளில் இருக்கிறது போல அந்நிய தேச ராஜாக்களின் கையிலே பட்டயத்துக்கும் சிறையிருப்புக்கும் கொள்ளைக்கும் வெட்கத்துக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டோம். இந்த வேத வசனத்திலே தேவனுடைய தாசன் தன்னை ஆண்டவரிடத்தில் தாழ்த்தி ஜெபிக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்ததினால் வெட்கப்பட்டு வெட்கமடைந்த சூழ்நிலைமையில இருக்கிறோம். ஆண்டவரே, எங்களை கிருபையாய் மன்னியும் என்று கேட்கிறார். தானியேலும் அதே போல தன் புஸ்தகத்தில் ஜெபித்த ஒரு ஜெபத்தை வாசிக்க விரும்புகிறேன். தானியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஆண்டவரே, உமக்கு விரோதமாக பாவம் செய்தபடியால் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் பிரபுக்களும் எங்கள் பிதாக்களும் வெட்கத்துக்குரியவர்களானோம். பரிசுத்தவான்களின் ஜெபத்தை பாருங்கள்.
இந்த எஸ்ரா புத்தகத்திலும் தானியேல் புஸ்தகத்திலும் பரிசுத்தவான்கள் தேவனை நோக்கி கண்ணீரோடு ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே, நாங்களும் எங்கள் முற்பிதாக்களும் பாவம் செய்தோம் ஐயா. பாவத்தின் நிமித்தம் எங்களுக்கு பலன், வெட்கம் தான் எங்களுக்கு பலனாய் வந்தது. எங்களை கிருபையாய் மன்னியும் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் தாழ்த்தி ஜெபம் பண்ணினார்கள். இப்படி தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணின ஜனங்களுடைய வெட்கத்தை ஆண்டவர் மாற்றி போட்டார். புதிய ஏற்பாட்டில் 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பேதுரு எழுதுகிறார், ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். இந்த வசனங்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? பாவத்து நிமித்தம் ஜனங்கள் வாழ்க்கையிலே வெட்கம். அதே போல கிறிஸ்துவுக்காய் நிற்கிற விசுவாச வாழ்க்கையில் பாடுகளை நிமித்தம் வெட்கம். பிரியமானவர்களே, நீங்கள் எங்கேயோ தவறு செய்து விழுந்து உங்கள் குடும்பத்தார் ஏதோ பாவம் செய்தது நிமித்தம் வெட்கத்தோடு இருக்கிறீர்களா? தலை நிமிர முடியாமல் இருக்கிறீர்களா? மனம் உடைந்து போயிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உன் வெட்கத்திற்கு பதிலாக நான் இரண்டத்தனையான பலனை தருவேன். என்ன அந்த பலன் என்று நான் யோசித்து பார்த்த பொழுது இன்னொரு வேத வசனம் அதற்கு எனக்கு பதிலை கொடுத்தது. ஏசாயா 61:1, இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும். வசனம் என்ன சொல்கிறது? இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் ஆண்டவர் கொடுக்கிறாராம். அதாவது வெட்கத்தோடு பல நாட்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுடைய இருதயத்தில் ஏராளமான காயங்கள், அந்த காயத்தை ஆண்டவர் குணமாக்குகிறாராம். இன்னர் ஹீலிங், ஆண்டவர் உள்ளான ஒரு காயம் மாற்றுகிற ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். அதே நேரத்தில் வெளிப்படையான ஒரு விடுதலையும் ஆண்டவர் தருகிறார். அது என்ன தெரியுமா? சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தல். பிரியமானவர்களே, இதுதான் கர்த்தர் தருகிற ரெண்டத்தனையான ஆசீர்வாதம். உள்ளாக மனதில் இருக்கிற சோகங்களையும் ஆண்டவர் மாற்றி போடுவார். வெளிப்படையாய் எல்லாரும் காணும்படி ஆண்டவர் கட்டவிழ்த்தலையும் விடுதலையும் கொடுப்பார். இன்றைக்கு இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். என்ன வெட்கத்தில் இருக்கிறீர்கள்? என்ன சோகத்தில் இருக்கிறீர்கள்? எது நிமித்தம் மனம் உடைந்து போய் இருக்கிறீர்கள்? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காயங்களை நான் கட்டப்போகிறேன், உன்னை நான் விடுதலை செய்ய போகிறேன். ரெண்டத்தனையான ஆசீர்வாதத்தினால் நான் உன்னை நிரப்பப் போகிறேன். உன் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். விசுவாசியுங்கள். எந்த காரியத்தில் வெட்கப்பட்டீர்கள் என்று உங்களுக்குத்தான் தெரியும். எந்த காரியத்தில் குடும்பமாய் தலை குனிந்து இருக்கிறீர்கள் என்று உங்களுக்குத்தான் தெரியும். எந்த காரியத்தில் மக்களை எதிர்நோக்க முடியாமல், சமுதாயத்தில் நடமாட முடியாமல் வெட்கத்தோடு இருக்கிறீர்கள். சபைக்கு வர முடியாதபடி வெட்கம், கல்லூரிக்கு செல்ல முடியாதபடி வெட்கம், வேலை செய்கிற இடத்திற்கு போக முடியாதபடி வெட்கம். இந்த வெட்கத்தை எல்லாம் ஆண்டவர் மாற்றி உங்களுக்கு ரெண்டத்தனையான பலனை இந்த மாதம் நிச்சயம் தருவார். விசுவாசியுங்கள். இரண்டாவதாக ஏசாயா 61:7 தங்கள் லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷம் அடைவார்கள் என்று வேதம் சொல்கிறது. அந்த லட்சை என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் டிஸ்கிரேஸ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, கூடவே கன்ஃபியூஷன் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதி யாரை குறித்து முக்கியமாய் சொல்லுகிறது என்றால், பாபிலோன் தேசத்திற்கு சிறைப்பட்டு போனார்களே தேவ ஜனங்கள், அவர்களை குறித்து தான் சொல்லுகிறது. சிறையிருப்பில் அவர்கள் வாழும் பொழுது உள்ளமெல்லாம் ஏக்கம், உள்ளமெல்லாம் காயம். ஆண்டவரே, எங்களை விசேஷ ஜனங்கள் என்று சொன்னீரே, எங்களை சிறந்த ஜனங்கள் என்று சொன்னீரே, ஆசாரிய ராஜ்யம் என்று சொன்னீரே, சொந்த ஜனம் என்று சொன்னீரே, நாங்களோ இப்பொழுது அடிமைத்தனத்தில் அவமானத்தை நாங்கள் அனுபவிக்கிறோம். ஆண்டவரே, அடிமைத்தனத்திலிருந்து எப்பொழுது விடுதலை கிடைக்கும் என்று எங்களுக்கு தெரியவில்லை. இது எங்களுக்கு குழப்பமா இருக்கிறது, இது எங்களுக்கு அவமானமா இருக்கிறது, இதிலிருந்து எப்பொழுது விடுதலை தருவீர் என்று கண்ணீரோடு தேவ ஜனங்கள் வேண்டி நின்றார்களாம். அவர்கள் அப்படி ஜெபித்ததற்கும் அவமானத்தை அனுபவித்ததற்கும் பல வேத வசனங்கள் இருக்கிறது. குறிப்பாய் 2 சங்கீதங்களில் உள்ள 2 வேத பகுதியை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். 137ஆம் சங்கீதம் முதல் வசனத்திலிருந்து, பாபிலோன் ஆறுகள் அருகே நாங்கள் உட்கார்ந்து அங்கே சீயோனை நினைத்து அழுதோம். அதன் நடுவில் இருக்கும் அலரி செடிகளின் மேல் எங்கள் கிண்ணறங்களை தூக்கி வைத்தோம். எங்களை சிறைப்பிடித்தவர்கள் அங்கே எங்கள் பாடல்களையும் எங்களை பாழாக்கினவர்கள் மங்கள கீதத்தையும் விரும்பி சீயோனின் பாட்டுகளில் சிலதை எங்களுக்கு பாடுங்கள் என்று சொன்னார்களாம். இந்த சங்கீதம் என்ன சொல்லுகிறது? தேவ ஜனங்கள் அந்நிய தேசத்தில் பாபிலோனில் அடிமைத்தனத்தில் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். சுதந்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அவமானமான ஒரு வாழ்க்கை, தாங்கள் விரும்பினது போல எதையுமே செய்ய முடியாத ஒரு வாழ்க்கை. அப்பொழுதெல்லாம் அவர்கள் இஸ்ரவேல் தேசத்தை நினைத்து மனம் கலங்கி அழுது பாபிலோன் ஆறுகள் அருகே உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருந்த பொழுது அவர்களை பாழாக்கினவர்களும் அவர்களை சிறைப்பிடித்தவர்களும் அவர்களிடத்தில் வந்து, எங்கே உங்கள் சீயோனின் மங்கள கீதங்களில் சிலவற்றை பாடுங்கள் என்று பரிகாசமாய் கேட்டார்களாம். நம்முடைய ஆண்டவரை கூட அப்படித்தானே அவமதித்தார்கள். நீ யூதருக்கு ராஜாவா, நீ ராஜாவானால் இறங்கி வா என்று அவமதித்த மக்கள் எப்படி ராஜாதி ராஜா இயேசுவை அவமதித்தார்களோ அதே போல இந்த ஜனங்கள் அவமானத்தையும் அவமதிப்பையும் அனுபவித்தார்கள். அந்த அவமானம் தாங்காமல் அவர்கள் குழம்பி போனார்களாம். ஆண்டவரே, நாங்களே துக்கத்தில் இருக்கிறோம், இந்த மக்களோ எங்களிடத்தில் வந்து சீயோனின் பாட்டில் சிலவற்றை பாடுங்கள் என்று எங்களை பரிகாசத்தோடு கேட்கிறார்களே, அவமானத்திலும் இன்னும் அவமானம் கூடுகிறதே என்று சொல்லி மக்கள் புலம்பி தவித்தார்களாம். இன்னொரு சங்கீதம் இந்த ஜனங்களுடைய அடிமைத்தன வாழ்வை சொல்லுகிறது. 126ஆம் சங்கீதத்தில் ஓரிரு வசனங்களை வாசிக்கிறேன். 126 வசனம் 5-6.
கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். அள்ளித்தூவும் விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான், ஆனாலும் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடே திரும்ப வருவான். இந்த வசனங்கள் என்ன சொல்கிறது? ஆண்டவரே, நாங்கள் அந்நிய தேசத்திலே அழுது கொண்டிருக்கிறோம், புலம்பிக் கொண்டிருக்கிறோம், அவமானத்தை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், அடிமைத்தன தேசத்திலே சுதந்திரம் இல்லாததினால் கண்ணீரோடு நாங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறோம் என்று அந்த கண்ணீரின் அனுபவத்தை தான் இந்த சங்கீதத்தில் எழுதி வைத்தார்கள். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கேட்கிற நீங்கள் லட்சையில் இருக்கிறீர்களா? குழப்பத்தில் இருக்கிறீர்களா? டிஸ்கிரேஸில் இருக்கிறீர்களா? பிறர் உங்களை அவமதிக்கிற நிந்தையான நிலைமையில் இருக்கிறீர்களா? நீங்கள் துக்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது உங்களிடத்தில் வந்து அவமானமான வார்த்தைகளை பேசுகிறார்களா? அவதூறான வார்த்தைகளை பேசுகிறார்களா? அப்படிப்பட்ட நிலைமையிலே வாழுகிறீர்களா? வேதம் சொல்லுகிறது, உன் லட்சைக்கு பதிலாக உங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவீர்கள் என்று. ஆண்டவர் அந்த லட்சைக்கு பதிலாக இரண்டத்தனையான சந்தோஷத்தை தருகிறாரா? என்ன அது சந்தோஷம்? அதே ஏசாயா 61 அந்த சந்தோஷத்தை குறித்து வாசிக்கிறோம். வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா 61 3வது வசனம். சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். இவர்கள் துக்கத்தோடு இருந்தார்களே, சந்தோஷத்தை இழந்திருந்தார்களே, வெறும் சந்தோஷத்தை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்து விடவில்லை. அந்த சிறையிருப்பிலே அவர்களை சீர்படுத்தினாராம், அவர்களை சுத்தப்படுத்தினாராம், அவர்களை பரிசுத்தப்படுத்தினாராம். பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் உங்களை சீர்படுத்த விரும்புகிறார். உங்களது நிந்தை, அவமானம், வெட்கம் இவைகளுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்குள் இருந்த சில அலங்கோலங்கள். ஆண்டவர் அந்த அலங்கோலத்தை சீர்படுத்த விரும்புகிறார். ஆண்டவரிடத்தில் மனம் திரும்பி வந்து, இயேசுவே என்னை மன்னியும், என் அலங்கோலமான வாழ்க்கையை மன்னித்து என்னை சீர்படுத்தும் என்று கேளுங்கள். கர்த்தர் சீர்படுத்தி விட்டால் வாழ்க்கையே சந்தோஷமாய் மாறிவிடும். கூடவே என்ன செய்கிறாராம்? சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் ஆண்டவர் கொடுத்தாராம். ஆண்டவர் உள்ளாகவும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார், வெளியாகவும் ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். துயரப்பட்டு கிடந்த மக்கள் கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார்கள். சாம்பலிலே அழுது புரண்ட மக்கள் சிங்காரத்தை தரித்து கொண்டார்கள், துதியின் ஆடையை தரித்து கொண்டார்கள். இந்த மாதம் கர்த்தர் உங்களுக்கு துதியின் ஆடையை உடுத்துவிப்பார். சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவார், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை தருவார், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுப்பார். ஒடுங்கி போயிருக்கிறீர்களா? நிமிர முடியாமல் இருக்கிறீர்களா? குனிந்து குனிந்து நடக்கிறீர்களா? கர்த்தர் சொல்கிறார், உன்னுடைய லட்சைக்கு பதிலாக நான் ரெண்டத்தனையான சந்தோஷத்தை தருவேன். உள்ளான சந்தோஷம், வெளியான சந்தோஷம். இந்த மாதம் ஆண்டவர் உங்களுக்கு ரெண்டத்தனையான சந்தோஷத்தை கொடுக்கிற மாதம். வசனம் சொல்கிறது 61:7, அது நிமித்தம் தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். இது ஒரு சந்தோஷம்.
பின்னாக ஒரு சந்தோஷம் சொல்கிறது, நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாயிருக்கும். இது நித்தியமான ஒரு இரண்டாவது சந்தோஷம். உள்ளான ஒரு பூமிக்குரிய சந்தோஷம், வெளியான ஒரு நித்திய சந்தோஷம். இரட்டிப்பான சந்தோஷத்தை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் தருவார். மூன்றாவதாக அதே பகுதி இன்னொரு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை சொல்லுகிறது. வாசிக்க விரும்புகிறேன். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அதை நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். இவர்கள் எங்கே வாழுகிறார்கள்? அடிமைத்தனத்தில். நீங்கள் எங்கே வாழுகிறீர்கள்? அடிமைத்தன வாழ்வில். இவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? வெட்கத்தை அனுபவித்திருக்கிறார்கள். நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? நீங்களும் வெட்கத்தோடு தான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் லச்சையை அனுபவித்தார்கள், குழப்பத்தை அனுபவித்தார்கள். நீங்களும் குழப்பத்தை அனுபவித்தீர்கள். இவைகள் எல்லாம் நடந்தது எங்கே தெரியுமா? அடிமைத்தன தேசத்தில். ஆனால் ஆண்டவர் இங்கே வாக்கு பண்ணுகிறார், தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்களாம். அதன் பொருள் என்ன தெரியுமா? நான் என் ஜனத்தை சிறையிருப்பிலிருந்து திருப்பி கொண்டு வருவேன், அவர்கள் சொந்த தேசத்திற்கே அவர்களை கொண்டு வருவேன். அந்த தேசத்தில் ரெண்டத்தனையான சுதந்திரம் தருவேன். அந்த சுதந்திரத்தில் ஒன்று அவர்களுடைய மண்ணுக்குரிய சுதந்திரம், ரெண்டாவது விண்ணுக்குரிய சுதந்திரம். என்ன மண்ணுக்குரிய சுதந்திரம்? அதே ஏசாயா அதை சொல்லுகிறது. வாசிக்க விரும்புகிறேன். வசனம் 4-5. அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதிதாய் கட்டுவார்கள். மறுஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தைகளை மேய்த்து அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணையாட்களும் உங்கள் திராட்சை தோட்டக்காரருமாய் இருப்பார்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, என் ஜனங்களே, 70 வருஷம் சிறையிருப்பில் போயிருந்தீர்கள் அல்லவா? உங்கள் பட்டணம் பாழாகி கிடந்தது, அது இடிந்து போய் கிடந்தது, அது நிர்மூலமாகி கிடந்தது. நான் அவைகளை திரும்ப கட்டும்படி உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். அதே போல பல வருஷங்களாய் பயிரிடாத அவர்களுடைய நிலங்கள் எல்லாம் பயிரிடப்பட்டதாம். நிலத்தின் விளைச்சலை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்தாரா? பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் பல வருஷங்களாக பல மாதங்களாக கட்டப்படாத காரியங்களை கர்த்தர் கட்டுவார். நிர்மூலமானவைகளை கர்த்தர் கட்டுவார். இடிந்து போனவைகளை கர்த்தர் கட்டுவார். பாழாயிற்று என்று சொன்ன நிலங்கள் பயிரிடுகிற நிலமாய் மாறும். அது ஒருவேளை நிலத்தை குறித்தும் சொல்லலாம், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்தும் சொல்லலாம், உங்கள் சரீரத்தை குறித்தும் சொல்லலாம். எது பாழாயிற்று, எது நிர்மூலமாயிற்று என்று நீங்கள் சொல்லுகிறீர்களோ அவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் திரும்ப கட்டி பயிர் நிலமாய் மாற்றுவாராம். இது மண்ணுக்குரிய ஆசீர்வாதம். அதே அதிகாரத்தில் விண்ணுக்குரிய ஆசீர்வாதத்தையும் ஒரு வசனம் சொல்கிறது, அதையும் வாசிக்க விரும்புகிறேன். 61:9. அவர்கள் சந்ததியானது ஜாதிகளின் நடுவிலும் அவர்கள் சந்தானமானது ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்கும். அவர்களை பார்க்கிற யாவரும் அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வாதம் பெற்ற சந்ததி என்று அறிந்து கொள்ளுவார்கள். இந்த வசனம் என்ன சொல்கிறது?
அவர்கள் சந்ததி ஜாதிகள் நடுவிலும் அவர்கள் சந்தானம் ஜனங்களின் நடுவிலும் அறியப்பட்டிருக்குமா. அவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம் என்று எல்லாரும் சொல்லுவார்கள் என்று. உங்கள் பிள்ளைகளை குறித்து எவ்வளவோ கலங்கினீர்கள் அல்லவா? என் சந்ததி எப்படி இருக்கும், என் பிள்ளை எப்படி இருக்கும், என் தலைமுறை எப்படி இருக்கும், அவர்களெல்லாம் கர்த்தரை அறிந்து கொள்வார்களா, அவர்களெல்லாம் ஒரு நித்திய ஆசீர்வாதத்தை பெறுவார்களா என்று கலங்கினீர்களே. 10ஆம் வசனம் இன்னும் தெளிவாய் சொல்லுகிறது, வாசிக்கிறேன். கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். இதுதான் நித்திய சுதந்திரம். கர்த்தர் இந்த மாதத்திலிருந்து உங்கள் குடும்பத்தில் ரட்சிப்புக்கு ஏதுவான கிரியைகளை செய்ய துவங்குவார். வசனம் தெளிவாய் சொல்கிறது, மணவாளனும் மணவாட்டியும் தங்களை அலங்கரித்துக் கொள்ளுகிறதற்கு ஒப்பாக உங்களுக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் சால்வையும் ஆண்டவர் தருவாராம். உலகத்தில் எத்தனை ஆசீர்வாதங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டாலும் கர்த்தரிடத்திலிருந்து வருகிற அந்த ரட்சிப்பின் ஆசீர்வாதம் இருக்கிறதே, அதுதான் மேலான ஆசீர்வாதம். கர்த்தர் அதை செய்ய துவங்கிவிட்டார். இந்த மாதத்திலிருந்து அந்த கிரியை நீங்கள் பார்ப்பீர்கள். உங்கள் குடும்பத்தார் இந்த ஆண்டிலே ரட்சிக்கப்படுகிறதை பார்ப்பீர்கள். அவர்கள் மனம் திரும்புவதை பார்ப்பீர்கள். கர்த்தருடைய கரம் அவர்களை தொடும். திருந்தாத பிள்ளை என்று சொல்லப்பட்ட உங்கள் பிள்ளையின் வாழ்க்கையில பெரிய திருப்பத்தை ஆண்டவர் கொண்டு வருவார். மண்ணுக்குரிய சுதந்திரம், விண்ணுக்குரிய சுதந்திரம். பிரியமானவர்களே, இந்த மூன்று ஆசீர்வாதங்களும் இரட்டிப்பாய் உங்களுக்கு இந்த மாதத்தில் வரும். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனியான பலன் வரும். உங்கள் லட்சைக்கு பதிலாக ரெண்டத்தனியான சந்தோஷம் வரும். உங்கள் அடிமைத்தனத்திற்கு பதிலாக உங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரத்தை பெறுவீர்கள். மண்ணுக்குரிய ஆசீர்வாதமும் விண்ணுக்குரிய ஆசீர்வாதம் உண்டாகும். சிலர் கேட்கலாம், இப்படியெல்லாம் வசனம் சொல்லுகிறதே, நான் இதை நம்ப முடியுமா? நான் இதை நம்புகிறேன். ஏன் தெரியுமா? தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் எல்லாம் ஆண்டவர் இழந்தவைகளை திரும்ப தருவேன் என்று பல இடத்தில் சொல்லியிருக்கிறார். யோவேல் தீர்க்க தரிசன புத்தகத்தில் வெட்டு கிளிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்து போட்ட வருஷத்தின் விளைச்சலை திரும்ப தருவேன் என்று சொன்னார். அதே போல என் ஜனங்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லிவிட்டு அதற்கு பிறகு மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தையும் சொன்னார். வசனம் சொல்லுகிறது, வாலிபர்கள் சொப்பனங்களை காண்பார்கள், மூப்பர்கள் தரிசனங்களை காண்பார்கள் என்று. அது ஆவிக்குரிய ஆசீர்வாதம் தானே. மண்ணுக்குரிய சுதந்திரத்தினாலும் விண்ணுக்குரிய சுதந்திரத்தினாலும் கர்த்தர் உங்களை நிரப்புவார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். அப்பா பிதாவே, பரலோகத்தின் தேவனே, நாங்கள் உம்முடைய வார்த்தையை நம்புகிறோம்.
உம்முடைய வசனம் எங்கள் கால்களுக்கு தீபமும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறதப்பா. ஆண்டவரே, உம்முடைய வழி நடத்துதலுக்காய் உம்மை நோக்கி காத்திருந்த பொழுது நீர் கொடுத்த வசனம் தான் ஆண்டவரே இது. உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும், உங்கள் லட்சைக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் சந்தோஷம் வரும், உங்கள் அடிமைத்தனத்துக்கு பதிலாக தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவீர்கள் என்று நீங்க சொன்னீங்களே. இந்த வசனம் இன்றைக்கு என் வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொந்தமாகட்டும். எந்தெந்த முகங்களிலெல்லாம் கண்ணீர் வழிகிறதோ, வெட்கத்தின் பெருமூச்சுகள் இருக்கிறதோ, ஐயோ நான் இப்படி நிந்தையில் இருக்கிறேனே, அவமானத்தில் இருக்கிறேனே, அடிமைத்தனத்தில் இருக்கிறேனே, எனக்கு வெளிச்சம் வராதா, விடுதலை வராதா என்று கலங்கி இருக்கிற உம்முடைய மக்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய ஆறுதலையும் உள்ளான காயங்களை ஆற்றி ஒரு தேறுதலையும் தரும்படியா ஜெபிக்கிறேனப்பா. அவர்களை சீர்படுத்துங்கப்பா, ஸ்திரப்படுத்துங்கப்பா, பலப்படுத்தி நிலைநிறுத்துங்க ஆண்டவரே. சாம்பலுக்கு பதிலாய் சிங்காரத்தை, துயரத்துக்கு பதிலாய் ஆனந்த தைலத்தை, ஒடுங்கின ஆவிக்கு பதிலாய் துதியின் உடைய கர்த்தர் தரும்படியா ஜெபிக்கிறேனப்பா. இப்பொழுது உம்முடைய அடியாள் ஜெபிக்கிற இந்த வேளையிலே சாம்பலின் அனுபவங்கள் நீங்கட்டும் ஆண்டவரே, சிங்காரத்தின் அனுபவம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை அவர்கள் சிரசில ஊற்றுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா. ஒடுங்கின ஆவி விலகட்டும். ஒரு சிலருடைய வாழ்க்கையிலே சந்தோஷமாக வாழ முடியாதபடி இருக்கிற அந்த ஒடுக்கத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக ராஜா. இரட்டிப்பான நன்மை, இரட்டிப்பான பலன், இரட்டிப்பான சந்தோஷம், இரட்டிப்பான சுதந்திரத்தால் உம்முடைய ஜனத்தை நீ நிரப்பி ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரும் இரட்சகருமா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் வெட்கத்தை மாற்றுவார், துக்கத்தை மாற்றுவார், அடிமைத்தனத்தை மாற்றுவார், இரட்டிப்பான நன்மையை தருவார். இந்த செய்தி நிச்சயமாகவே உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று ஆண்டவருக்குள் நான் நம்புகின்றேன். இந்த செய்தியை கேட்ட நீங்கள் இன்னும் அநேக ஜனங்களுக்கு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். வெட்கத்திலும் துக்கத்திலும் மன உளைச்சலில் இருக்கிற மக்கள் தேவனுடைய வார்த்தையினால் திடப்பட்டு கர்த்தரை நேசிக்கட்டும். கர்த்தர் தொடர்ந்து உங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நான் உங்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். விசேஷமாக இந்த செய்தியை பல்லாயிரக்கணக்கானோர் நீங்கள் பார்க்கிறீர்கள். இதே போல டுடேஸ் விக்டரி என்ற ஒரு குறும் செய்தி jeyarani andrew என்ற யூடியூப் சேனலிலே வருகிறது. 5 நிமிட செய்தியாக ஒவ்வொரு நாளும் அதை நாங்கள் பதிவிடுகிறோம். பல்லாயிரக்கணக்கானோர் இந்த செய்தியை பார்க்கிறீர்களே, அதே போல அந்த டுடேஸ் விக்டரியும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று உங்களை அன்பாய் கேட்கிறேன். ஆண்டவரை அறியாத மக்களுக்கும் கூட அந்த செய்தியை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த ஊழியத்திற்காய் ஜெபியுங்கள். இந்த ஊழியத்தை தாங்குகிற உங்களுக்கு மனதார நன்றியை தெரிவிக்கிறேன். May God bless you.